வணக்கம். நாம் இப்போ காஞ்சிபுரத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஐயங்கார் குளம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க போயிட்டுருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே, அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்று நடைபெறும் ஒரு முக்கியமான நிகழ்வு. காஞ்சிபுரத்திலிருந்து வரதராஜ பெருமாள் இந்த நடவாவி கிணறு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வருவாருங்க. அது என்ன நடவாவி கிணறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவாவி அப்படின்னா கிணற்றுக்குள்ளே இருக்கும் மண்டபத்திற்கு வரதர் நடந்து வருகிறார் அப்படின்னு பொருள்படுதுங்க. இதுக்கு ஊரல் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் முழுக்க தண்ணியிலே நிறைந்திருக்கும் இந்த அமைப்பு சித்ரா பௌர்ணமி அப்போ மட்டும் வரதர் இங்கே வர்றதால மின் மோட்டார்கள் மூலமாக இங்கே இருக்க தண்ணியை வெளியே இறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்க மண்டபத்தை சுத்தம் பண்ணி அலங்கரித்து வரதர் இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிட்டு தன்னை அவரை குளிர்விச்சுக்கிட்டு போகிறாரு. இந்த உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு படிக்கட்டுகள் இருக்குது. இருபத்தி ஏழு படிக்கட்டுகள் தான் எப்பயுமே நடக்க முடியும். மற்ற டைமில் மீதமுள்ள இருபத்தோரு படிக்கட்டும் ஒரு கிணறு மாதிரி போன்ற அமைப்பு தாங்க, எப்பயுமே தண்ணி இருக்கும். இந்த இருபத்தி ஏழு படிக்கட்டுகள் இருபத்தேழு நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை குறிக்கிறதா சொல்கிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் இந்த அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த மண்டபத்தை உங்களால் பார்க்க முடியுது. பன்னெண்டு தூண்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு தூண்களும் பன்னெண்டு ராசிகளை குறிப்பதாக சொல்லுவாங்க. இங்கே இருக்க தண்ணியை ஃபுல்லாக வெளியேற்றினதுக்கப்புறம் புதுசாக தண்ணி ஊறி வரும். அந்த தண்ணியில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வர வரதருக்கு திருமஞ்சனம் செய்கிறாங்க. அதாவது அபிஷேகம் ஆராதனை செய்கிறாங்க. இதுதாங்க இந்த நடவாவி கிணற்றில் நடக்கிற நிகழ்வு. இந்த அமைப்புக்குள்ளே போகிறதுக்கு ஒரு அழகான பிரம்மாண்டமான நுழைவாயில் மட்டும் இருக்குங்க. அதுக்கப்புறம் நுழைவாயிலை கடந்து வந்தீங்கன்னா இமீடியட்டாக படிக்கட்டுகள் ஸ்டார்ட் ஆகுது. முற்றிலும் சமவெளி போன்ற அமைப்பு. இந்த நுழைவு வாயில் மிகவும் கலைநுட்பம் வாய்ந்தது. பெரிய கோயில்கள் கோயில்கள் இருக்கிறது போல கொடிப்பாவை போன்ற அமைப்பு. அப்புறம் யாழிகள் மேலே இரண்டு வீரர்கள் அமர்ந்திருப்பது போன்று. இந்த மின் மோட்டார்கள் இருக்கிற காலத்தில் ஒரு நாள் முன்னாடி இதை இங்கே இருக்க தண்ணியை வெளியே இறைச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வரதர் வர்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் இந்த தண்ணியெல்லாம் எப்படி வெளியே கொண்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில் இந்த இரண்டு தூண்கள் இருக்குது பாருங்கள். இது ஏற்றம் போன்ற அமைப்பு. நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். ஏற்றம் மூலமாக உள்ளே இருக்க கிணத்துல இருக்க தண்ணியை ஃபுல்லாக இந்த வயல்வெளிகளுக்கு பாய்ச்சிருக்க வாய்ப்பு உண்டுங்க. ஸோ அதுதான் இந்த ரெண்டு பிரம்மாண்டமான தூண்கள்.
இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு இருக்க கல்வெட்டுக்கள் மற்றும் குறிப்புகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, பதினாறாம் நூற்றாண்டில் இந்த விழா நடந்ததுக்கான குறிப்பு இருக்குங்க. விஜயநகர காலத்தில் அவரோட அமைச்சரவையில் இருந்த ஒரு முக்கியமான ஒருவர் இந்த திருப்பணிகளை செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் இருக்க சஞ்சீவிராயர் அப்படிங்கிற ஹனுமன் கோயிலை கட்டின தாத்தாத்ரையர் அப்படிங்கிறவரே தான் இந்த அமைப்பையும் கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த நிகழ்வு மிக தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்குங்க. பல்லவர் காலத்தில் இருந்து கூட நடந்திருக்கலாம். நம்ம ஊரில் நடக்கிற திருவிழாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயத்தை தொடர்பு படுத்தி தாங்க இருக்கும். அறுவடைக்கு பிறகு, நாற்று நடும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம்லேயும் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க விழாக்கள் நடத்துது நடக்கப்ப நடத்தப்படுகிறது. இந்த சித்திரை மாதத்தில் விவசாயம் அதிகமாக இல்லாததால தான் எல்லா கோயில்களிலும் சித்திரை திருவிழா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குங்க. இதே டைமில் தான் மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழாவும் நடக்குதுங்க. அதை மாதிரி காஞ்சிபுரத்தில் வரதர் இந்த குளத்துக்குள்ளே இறங்குறாருங்க. இதுதான் அந்த ஏற்றம் போன்ற அமைப்பு. அந்த காலத்தில் இந்த தண்ணியை இந்த ஏற்றம் மூலமாக இறைச்சி இந்த வயல்வெளிகளுக்கு பாய்ச்சிருக்க வாய்ப்புண்டுங்க. வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே காணக்கூடிய அரிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சதுங்க. இந்த வீடியோ மூலமாக நீங்களும் பாருங்கள். வயசானவங்க, கை குழந்தைய வச்சுக்கிட்டு அம்மாக்கள், சின்ன பசங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வயதினரும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இந்த நிகழ்வை பார்க்குறது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இது நடக்குது. அதனால் எல்லாருமே இதை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா இதை பாருங்கள். இங்கே இருக்க சஞ்சீவராயர் கோயிலில் இருந்து தான், அதாவது காஞ்சிபுரத்தில் இருந்து வெவ்வேறு ஊர்களுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த கிணத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அருகில் இருக்கும் சஞ்சீவிராயர் அப்படிங்கிற ஹனுமன் கோயிலில் வரதர் தங்கிட்டு தாங்க இந்த இடத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு இரவு வராரு. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முறை சுற்றி வராரு. மூன்று முறை சுற்றி வரும்போதும் ஒவ்வொரு சுத்துக்கும் நாலு முறை அவருக்கு அபிஷேகம், மன்னிக்கவும் ஆர ஆரத்தி காமிக்கிறதா சொல்கிறாங்க. என்னால் அந்த நிகழ்வை பார்க்க முடியல, நான் மறுநாள் தான் போயிருந்தேன். ஸோ பன்னெண்டு முறை இதுக்குள்ளே அவருக்கு ஆரத்தி காமிக்கிறாங்க அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம். இதுதான் அந்த தூண்கள். பன்னெண்டு தூண்கள் இருக்குது. ஒவ்வொரு தூண்லேயுமே அழகான சிற்ப வேலைப்பாடுகள்.
இதில் அந்த சஞ்சீவிராயர் கோயிலில் இருக்க மாதிரி சில சிற்பங்களும் இருக்குது. ஏன்னா அந்த சஞ்சீவிராயர் கோயில் கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாறு சொல்கிறாங்க. சில குரங்குகள் தான் வந்து திருடர்களிடமிருந்து பறி போக வேண்டிய பொருட்களை காப்பாற்றி இந்த ராஜகுரு இடம் கொடுத்ததா சொல்கிறாங்க. அதனால தான் இவர் ஆஞ்சநேயர் கோயில் அங்கே கட்டியிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இருக்க சிற்பங்கள் நிறைய குரங்குகள் போன்ற சிற்பங்களை கண்டிப்பாக பார்க்க முடியுது. இதுதான் அந்த கிணறு. இங்கே இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிக்க வச்சுட்டு புது தண்ணி ஊறி வரும்போது அந்த இந்த மண்டபத்தில் தான் அவருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இதுதான் அந்த மண்டபம். இந்த ஊரல்லேருந்து வர புது தண்ணியை வச்சு தான் வரதருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதனால தான் இதுக்கு ஊரல் திருவிழான்னு ஒரு பேர் இருக்குங்க. இது போன்ற கிணறுகள் இன்னும் மூன்று இருந்ததாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து அந்த சஞ்சீவிராயர் கோயிலுக்குள்ளேயும், இன்னொரு இடத்துல இரண்டு தூண்கள் மட்டும் இருக்கிறதா சொல்கிறாங்க. மூன்றாவதாக இருக்க ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா பாழடைந்த நிலையில் இருக்குங்க. உள்ளே யாராலையும் போக முடியாது. இதே மாதிரியான இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இதே வரதர் சீவரம், திருமுக்கூடல் போன்ற பகுதிகளுக்கு வருவாருங்க. அதுக்கு பேர் பார்வேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டுப்பொங்கல் அன்று நடக்குது அது. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அப்போ நடக்குது. அது தை மாதம், இது சித்திரை மாதம். இது செவிலிமேடு அப்படிங்கிற ஒரு ஊருக்கும் வரதர் போயிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் திரும்ப காஞ்சிபுரம் போகிறாரு. அழகான சிற்பங்கள், சிற்பங்களை பார்த்து கொண்டே இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பொக்கிஷங்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம காக்க வேண்டியது, வெளியே கொண்டு போக வேண்டியது நம்மளோட கடமை. சித்ரா பௌர்ணமி அல்லாத மற்ற நாட்களில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு இருபத்தோரு மன்னிக்கவும் இருபத்தி ஏழு படிக்கட்டுகள் மட்டும்தான் இறங்க முடியும். மீதி இருபத்தோரு படிக்கட்டுமே தண்ணியில் மூழ்கி இருக்கும். உங்களால் இந்த மண்டபத்தை பார்க்க முடியாது. சித்ரா பௌர்ணமிக்கு இரண்டு நாள் முன்னாடி சுத்தம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்பையிலிருந்து நீங்கள் உங்களை பார்க்க முடியும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு வரதர் உள்ளே வர்ற காட்சியும் பார்க்கலாம். முடிஞ்சால் அடுத்த முறை நான் பார்க்க ட்ரை பண்ணுறேன். வரதர் வரதை என்னால் பார்க்க முடியல. ஆனால் இந்த அளவுக்கு பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் முடிஞ்சால் பாருங்கள். ஐயங்கார்குளம், காஞ்சிபுரம்.